மழைக்காலம் நெருங்கிருச்சு மக்களே, இனி மறந்தும் இந்த காய்கறிகளை எல்லாம் சாப்பிடாம விட்டுடாதீங்க. பொதுவாவே நாம உணவுல அதிகமா சேர்த்துக்கிறது காய்கறிகள் தான். ஆனா இப்ப இருக்கிற குழந்தைகளுக்கு எல்லாம் காய்கறிகளை கண்டாலே பிடிக்கிறதே இல்ல. காய்கறியை சாப்பிடுறது அப்படின்னாலே ரொம்பவே நஞ்சாத்தான் இருக்குது. மற்ற அசைவ உணவுகள் அப்படின்னா விரும்பி சாப்பிடுற அளவுக்கு காய்கறிகளை யாருமே சாப்பிடுறதே இல்ல. ஆனா மொத்த சத்துமே அந்த காயில தான் அடங்கி இருக்குது அப்படின்னு தெரியறது இல்ல. காய்கறிகளை நாம சாப்பிடுறதால நமக்கு தேவையான ஊட்டச்சத்து, புரதச்சத்து மற்றும் பல குறைபாடுகளுக்கு காய்கறிகள் தான் ரொம்பவே உதவியா இருக்குது. காய்கறிகள் மற்றும் கீரை வகைகள்ல தான் அனைத்து சத்துக்களுமே இருக்குது. அதே போல ஒவ்வொரு பருவநிலையுமே மாறி மாறி வருது. ஒவ்வொரு பருவத்திற்கு ஏற்றது போல காய்கறி எடுத்துக்கிட்டா உடம்புல பல பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ள முடியும். மழைக்காலம் ஆரம்பிச்சுட்டா அதிக தண்ணீர் இருக்கிற காய்கறிகளை எடுக்கிறத தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதிகமான நீர் இருக்கிற காய்களை எடுத்துக்கிட்டா சளி, காய்ச்சல் போன்ற தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால எந்தெந்த காலத்துல எந்த மாதிரியான காய்கறிகள் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு பல முறைகளே இருக்குது. அது போலதான் இனிமே மழைக்காலம் ஆரம்பிக்க இருக்கிறதுனால அதற்கு ஏற்ற காய்கறிகளை எடுத்துக்கிட்டா நம்மளோட உடம்புக்கு ரொம்பவே சக்தி கிடைக்கும். எந்தெந்த காயை எப்ப எடுத்துக்கலாம் அப்படிங்கறத பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். பாகற்காய் அதோட நச்சு நீக்கும் பண்புகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் திறனுக்காக அறியப்படுது. இது கல்லீரல் மற்றும் ரத்தத்தை சுத்தப்படுத்த உதவுது. பாகற்காயானது தொற்று நோய்களோட ஆபத்து அதிகமாயிருக்கும் மழைக்காலங்களுக்கு ஏற்றதாயிருக்கும். அதே போல பீர்க்கங்காயில நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துகளால நிறைஞ்சிருக்குது. இதுல இருக்கிற நார்ச்சத்து ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிக்குது மற்றும் மலச்சிக்கலையும் தடுக்குது. இது செரிமான பிரச்சனைகள் அதிகமா இருக்கிற மழைக்காலத்துக்கு ரொம்பவே ஏற்ற காயா இருக்குது. அதே போல கீரை உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட ஆரோக்கியத்தை அதிகரிக்க செய்து. கீரையில இருக்கிற அதிக இரும்பு சத்து ரத்த சோகையை தடுக்க உதவுது. அதே நேரத்துல நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை ஆதரிக்குது. அதே போல மழைக்காலத்துல ஏற்படுற தொற்று மற்றும் நோய்கள்ல இருந்து சருமத்தை பாதுகாக்குது. அதே போல வெந்தய கீரையில ஆன்டி இன்ஃபிளமேட்டரி மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. வெந்தய கீரைகள் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது, செரிமான ஆரோக்கியத்தையும் ஆதரிக்குது. நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராடவும் இது ரொம்பவே உதவிகரமா இருக்குது. அதனால மழைக்காலத்துக்கு சிறந்த தேர்வா இந்த வெந்தயம் இருக்குது. முருங்கைக்காயில ஆன்டி இன்ஃபிளமேட்டரி பண்புகளை கொண்டிருக்குது. முருங்கைக்காயில இருக்கிற சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் சுவாச ஆரோக்கியத்தை ஆதரிக்கவும் உதவி செய்யுது. இது மழைக்காலத்திற்கு சிறந்த தேர்வா அமையுது. அதே போல கேரட்டுல வைட்டமின் ஏ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்குது. அவை பார்வையை மேம்படுத்தவும் நோய் எதிர்ப்பு சக்தியை ஆதரிக்கவும் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவியா இருக்குது. மேலும் கேரட்ல இருக்கிற வைட்டமின் ஏ ஆனது ஆரோக்கியமான தோல் மற்றும் கண் பார்வையை மேம்படுத்த உதவி செய்து இது மழைக்காலத்திற்கு சிறந்த தேர்வாகவும் இருக்குது. அதே போல பீட்ரூட்ல இருக்கிற அதிக இரும்பு சத்து ரத்த சோகையை தடுக்க உதவுது. மேலும் அதோட ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அதனால தொற்று நோய்களோட ஆபத்து அதிகமா இருக்கிற மழைக்காலங்கள்ல இது ஒரு முக்கியமான காயா இருக்குது. அதே போல பூசணிக்காயில வைட்டமின் ஏ, சி, இ மற்றும் நார்ச்சத்து நிறைஞ்சு காணப்படுது. பூசணிக்காயில இருக்கிற வைட்டமின்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவி செய்யுது. அதே நேரத்துல அதோட நார்ச்சத்து செரிமானத்துக்கு உதவி செய்யறதுனால இது மலச்சிக்கலையும் தடுக்குது. அதே போல வெண்டைக்காயில வைட்டமின் ஏ மற்றும் சி, போலேட் மற்றும் நார்ச்சத்து ஆகியவை ரொம்பவே நிறைஞ்சிருக்குது. வெண்டைக்காயில அதிக நார்ச்சத்து இருக்கிறதால செரிமானத்தை ஊக்குவிக்குது மற்றும் மலச்சிக்கலையும் தடுக்குது. இதுல இருக்கிற வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறதோடு மழைக்காலங்கள்ல ஏற்படுற தொற்று நோய்கள்ல இருந்து பாதுகாக்கவும் உதவி செய்யுது. அதனால மழைக்காலங்கள்ல இந்த காய்கறிகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தா நம்ம உடம்புக்கு எந்த விதமான பாதிப்புமே ஏற்படாது. உடம்பும் ரொம்பவே வலிமையா இருக்கும். அதனால தினம்தோறுமே முடிந்த அளவு காய்கறிகளை எல்லாருமே உணவுல எடுத்துக்கணும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.